Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா காளான் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் முதல் அரைக்கிறத பார்த்துக்கலாங்க. நான் மிளகா வந்து மூணு மிளகாங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். பாருங்க, பிரிஞ்சி இலை, பிரியாணி செலவு இது எல்லாமே கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை, புதினா தழை அது கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் விட்டுக்கலாம் தேவையான அளவு. பிரியாணி செலவு போட்டுக்கலாங்க. ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன் முருவலாக வ வதங்கட்டுங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங் வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி வச்சுக்கலாம். இந்த டயத்துக்கு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்த விழுதையும் போட்டுடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி ரெண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தயிர் ஒரு கப். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு காளான் ஒரு பாக்கெட் கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை போட்டுக்கலாம். பாருங்க, நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறேங்க. இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றிக்கோங்க. நார்மல் அரிசி தாங்க, பிரியாணி அரிசியெல்லாம் இல்லைங்க.
தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தலையும் புதினாவும் போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் பாதி லெமன் ஜூஸ் எடுத்துருக்குறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போது உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் கரெக்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுறலாங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. பிரியாணி பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள். குக்கரில் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.